நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்க சொல்ல எங்கள் வீட்டிலலாம் வந்து நாங்கள்லாம் வில்லேஜில் தான் வளர்ந்தோம்னு ஓகே வச்சுக்கோங்க. பட் வில்லேஜுன்றதுனால இல்லை, எங்கள் அம்மா வந்து ஒரு சிட்டி லைஃப் மாதிரி தான் எங்களை வளர்த்தாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வில்லேஜில் வளர்ந்த மாதிரி மோஸ்ட்லி நாங்கள் தெரியவே மாட்டோம். ஏன்னா எந்த ஒரு வில்லேஜில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் கூட எங்களால் வந்து நாங்கள் செஞ்சதே இல்லை. ஒரு ஆற்றுக்கு போனதோ, ஒரு குளிச்சதோ, ஒரு வயலுக்கு போனதோ எதையுமே மோஸ்ட்லி நாங்கள் எதுவுமே செஞ்சதே இல்லை. எங்களை வீட்டை விட்டு எங்கள் அம்மா அப்பா வெளில அனுப்பவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கிறவங்க வந்து எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்க வேணுன்றதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்வேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க வீடாண்ட, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே எங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் பெரியம்மா அத்தை அந்த மாதிரி இருந்து வளர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து எல்லாரும் கும்பலாக கூடி ஏதாவது பேசுவாங்க லேடிஸ் எல்லாம். நிறைய அவங்களாம் வந்து கதை புக் படிப்பாங்க. இந்த ரமணிச்சந்திரன் புக் அந்த மாதிரி நிறைய கதை புக்கள் வந்து லைப்ரரியிலேருந்து கொண்டு வந்து வச்சு அம்மா அப்பாலாம் அம்மாலாம் படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். எல்லாருமே நாங்கள் பார்த்துருக்கோம். டவுன்லேருந்து லைப்ரரியில் கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிட்டு படிப்பாங்க, பார்த்துருக்கோம். எல்லாரும் வந்து அந்த கதைகளை கூடி பேசுவாங்க. அந்த கதைகளில் இருக்கிற வந்து நாயகன் நாயகியை பற்றி பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பேச சொல்ல நாங்கெல்லாம் அங்கே கூட நின்னா கூட அமுச்சு விட்ருவாங்க. போ, இங்கே எதுக்கு நிற்கிற, போய் வேலையை பாரு, போய் வேலையை பாரு. எங்கள் எதிர்க்க வந்து எந்த விஷயத்தையுமே பேச மாட்டாங்க. நாங்களாம் அப்படிதான் வளர்ந்தோம் ஆக்சுவலாக. அதனாலயோ என்னமோ தெரியல, எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அப்போல்லாம் எதுவுமே எங்களுக்கு மோஸ்ட்லி தெரியாது. நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் கூட சொல்லி நாங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அந்த ஃபோக்கஸ்ஃபுல்லாக படிப்பு அந்த மாதிரி அந்த விஷயங்களை தான் நாங்கள் மோஸ்ட்லி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அப்படி இப்போ இருக்கிற பெண் பிள்ளைகள்கிட்ட இருந்து இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி சொல்லவும் முடியாது. சொல்லவும் பசங்களுக்கு வந்து கையில் ஃபோனுன்னு ஒன்று வந்துருச்சு. ஃபோனுன்னு வந்ததுக்கப்புறமா குழந்தைங்களை வளர்க்குறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம். அதுவும் பெண் பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்குறது வந்து இருக்கிறதுலேயே மிகப்பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்க மனசை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்கள வந்து இப்போல்லாம் வந்து நீங்கள் கதை பேசின காலத்தில் உங்கள் அம்மா அப்பா உங்களை அனுப்பிச்சு விட்டாங்க, நான் அந்த மாதிரி நான் கதை பேச, அவங்களுக்கு கையிலேயே இருக்குங்க உலகம். அவங்க எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிற வயசுல தான் இருக்காங்க. அம்மா அப்பாக்கள் என்ன செய்யலாம், அம்மாக்கள் மெயினாக என்ன செய்யணும் பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்கன்னா, ஒன்னே வந்தாங்க நல்லா அவங்கள வந்து அவங்க கிட்ட பேசணும். ஒரு ஃப்ரெண்ட்லியா நல்லா பேசணும். டெய்லி டெய்லி பேசணும். பேசுங்க, படுக்க சொல்ல பேசுங்க, கூட படுத்துப்பாங்கல்ல, அப்போ நல்லா பேசுங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸை பற்றி விசாரிங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை பற்றி கதை பேசுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம பசங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, என்ன எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரி பொம்பளை பசங்களுக்கு வந்து நிறைய இந்த பேட் டச் குட் டச் இதெல்லாம் வந்து எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுங்க. அது சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் எல்லாம் தெரியும். பட் தெரிஞ்சிருந்தும் நம்ம அம்மா அப்பாக்கள் வந்து நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுறோமே. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபமாக கூட நான் பார்த்த ஒரு ப்ரோக்ராமில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, அப்பா கிடையாது, அப்பா இறந்துட்டாரு, அம்மா மட்டும் தான் வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் ரெண்டு ஆம்பளை பசங்க ஏமாற்றி ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் டீனேஜ்லனா அண்டர் 18ல இருக்கிற ஒரு குழந்தைங்க, 16 அண்ட் 17, ரெண்டு பேரும் ரெண்டு பசங்களும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி பசங்க ஏமாற்றி ரெண்டு பெண் பிள்ளைங்களும் கர்ப்பமாயிடுச்சு.
அக்கா தங்கச்சிங்க ரெண்டுமே, அதுங்க ரெண்டும் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ அவங்க அம்மா வந்து உக்காந்துட்டு அழுகுறாங்க. அந்த பசங்க வந்து அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு கடந்து போயிட்டானுங்க. இப்போ இது யாரோட தப்புன்னு நினைக்கிறீங்க? அம்மா வந்து பொம்பளை பசங்க என்ன பண்றாங்க, பொம்பளை பசங்க என்ன நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு மந்த்லி சைக்கிள் கரெக்டாக வருதா, இதெல்லாம் கூட பார்க்கலங்க. எல்லாமே 7 months cross. ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க ஸ்கூல் படிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அவங்களால எதுவுமே பண்ண முடியல, அவ்வளவுதான் அந்த குழந்தைங்களோட கதி. ஒண்ணுமே பண்ண முடியாத அவங்கள எடுத்துன்னு போய் ஒரு அடாப்ஷன் சென்டர்ல போட்டு அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தைய அடாப்ஷன் கொடுத்து இந்த மாதிரி தான் ஏதாவது பண்றாங்க, வேற வழி கிடையாது. இதுல யாரோட தப்புன்னு நினைக்கிறீங்க? குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டான சைக்கிள் வருதா, குழந்தைங்க என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஹெல்த்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, இதெல்லாம் கூட ஒரு அம்மாக்கள் கவனிக்கலைன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மெயினான வேலையை அம்மாக்களுக்கு என்ன, குழந்தைங்களோட உடம்பு நல்லா இருக்கா, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அடலசன் ஏஜ்ல வந்து குழந்தைங்க என்ன பண்றாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, என்ன பண்றாங்க, எவ்வளவு நேரம் மொபைல் பாக்குறாங்க, எவ்வளவு நேரம் என்னத்தை பாக்குறாங்க, மொபைல்ல என்னெல்லாம் பாக்குறாங்கன்னு இப்ப பேரண்டாலையும் பார்க்க முடியும். அந்த லெவல்லலாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பசங்க நல்லதை பாக்குறாங்களா கெட்டதை பாக்குறாங்களான்னு கண்டுபிடிக்கிற அளவுல கூட இருக்கு. இப்ப இருக்கிற டைம் நம்ம சோசியல் மீடியால இப்ப இருக்கிற அந்த கையில இருக்கிற ஃபோன் வச்சுட்டு இப்போ வந்து நிறைய விஷயங்கள் என்னென்னமோ நம்ம கண் முன்னாடி நம்ம பார்க்காதன்னு சொல்லவும் முடியாது, இதை புடுங்கி வைக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. இந்த கொரோனா டைம்ல ஃபோன் கையில எல்லார் கையிலுமே வந்துருச்சு, இல்லைன்னு சொல்லிடவே முடியாது இல்லையா? கிளாஸ் எடுக்கிறேன் படிக்கிறேன்றதுனால. பட் நம்ம பசங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம அம்மா அப்பாக்கள் கவனிக்காம விடுற விஷயங்கள் தான் நிறைய. அப்பெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ஸ்ட்ரிக்ட் சொல்லி, எல்லாத்துக்கும் நோ சொல்லி, எங்க போற, எங்க வர, என்னத்துக்கு போற, எதுக்கு பெர்மிஷன், வெளியில போற, ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டே பண்ண போற, நைட் ஸ்டே பண்ண போற, இதுக்கெல்லாம் அலோ கொடுக்காதீங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சு, யாரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாதிரி விசாரிச்சு வேணா அனுப்பிச்சு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அனுப்பிச்சு விடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம பசங்க என்ன பண்றாங்கன்னே நமக்கு இப்போ வரலும் தெரியறது கிடையாது, பாதி அம்மா அப்பாக்களுக்கு தெரியறது கிடையாது. அதை விட மெயின் கொடுமை என்னன்னா, நம்ம குழந்தைங்களை வந்து சைக்கிள் மந்த்லி சைக்கிள் கரெக்டாக வருதானே ஒரு அம்மா அப்பாக்கள் பார்க்கறது கிடையாது, ஒரு அம்மாக்கள் பார்க்கறது கிடையாது. தயவு செஞ்சு எல்லா அம்மா அப்பா அம்மாக்களும் இதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணுங்க. மந்த்லி மந்த்லி டேட் வைஸ் கரெக்டாக இருக்காங்களா குழந்தைங்கன்றதை நோட் பண்ணுங்க, என்ன பண்றாங்கன்னு நோட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க தப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தெரியாது, சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க அண்டர் இதுல இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள்லாம் இதெல்லாம் கவுன்சிலிங் மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பார்க்கக்கூடாது. படிக்கிற வயசுல ஒரு ஏஜ் வரையிலும் ஆக்சுவலாக வந்து நான் சொல்றது என்னன்னா, ஒரு யூஜி முடிக்கிற வரையிலும் அது குழந்தைங்களை நம்ம கண்காணிப்புல கண்டிப்பா வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்றது செகண்டரி. இதுல லவ் பண்றாங்க லவ் பண்ணல அதெல்லாம் வேறங்க, அதுல அந்த கேட்டகரிக்கே வரல. இப்போ வந்து லவ்ன்றதெல்லாம் கிடையாதுங்க, அது அந்த காலத்தோடது. இப்பெல்லாம் வந்து டேட்டிங்கு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி தான் போயிட்டாங்க பசங்க. நம்ம வந்து பசங்களை கவனிப்போடு இருக்கணும். ஏன்னா நம்ம awarness ஆக இருந்தால் தான் குழந்தைங்களை ஓரளவுக்கு சேஃப்கார்ட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. இப்போ நான் சமீபமாக சொன்ன ஒரு ஸ்டோரி மாதிரி தான், ஒரு ரெண்டு அம்மா ரெண்டு குழந்தைங்களும் 16-17 இயர்ஸ்ல இந்த மாதிரி நிற்கிதுங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? அவங்க அம்மாவால் எதுவுமே செய்ய முடியல, பாவம் வறுமையில இருக்கிறவங்க. அந்த குழந்தைங்களை அவங்க பார்க்கவே இல்லை, விட்டுட்டாங்க.
ரெண்டு பசங்களும் ஏமாத்திட்டு போயிட்டானுங்க. ஆனாலும் அவனுங்க அசால்ட்டா சொல்றானுங்க, ஏதோ அவங்க லவ் பண்ணாங்க, நாங்க லவ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ யார் அனுபவிக்கிறா? அந்த குழந்தைங்க தான் அனுபவிக்கிறா. இந்த மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறமா யோசிக்காம நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல நிறைய இதுலலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய குழந்தைங்க வந்து கவனிக்கிறதே இல்லை, திடீர்னு வயிறு வலின்னு போனாங்க, கர்ப்பம்னு சொல்றாங்க, இப்படியெல்லாம் நிறைய நடக்குது. இதெல்லாம் தயவு செஞ்சு எல்லா அம்மா அப்பாக்களும் கவனிங்க, எல்லா அம்மாக்களும் கவனிங்க. ஃபர்ஸ்ட் பெண் குழந்தைகள் வச்சிருக்க அம்மாக்கள் எல்லாருக்கும் இது ஒரு awarness ஆ இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இதை சொன்னேன். ஏன்னா நான் 2-3 சோஷியல் மீடியால 2-3 விஷயங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தோணுச்சு, இது மாதிரி எத்தனை பெண் பிள்ளைகள் பாவம், சின்ன வயசு, இதுங்க என்ன பண்ணும் பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு எனக்கு. இது ஏதாவது நம்மளால முடிஞ்சது சொல்லுவோன்றதுக்காக தான் சொல்றேன். இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், டெய்லி 1 மணி நேரம் குழந்தைங்க கிட்ட தயவு செஞ்சு உட்காந்து பேசுங்க. யாரும் பேசாம இருக்காதீங்க. ஆம்பளை பிள்ளையா ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் தயவு செஞ்சு என்ன ஏது, உன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, நீ என்ன பண்ண போற, என்ன செய்ய போற, இந்த மாதிரி 1 hour பேசுங்க. பேசுறதுனால ஒன்றும் ஆயிடாதுங்க. கண்டிப்பா பேசணும். நான் இன்னைக்கு வரல என் பையன்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன். நல்லா ஃப்ரெண்ட்லியா கதை பேசுவேன். கதை பேசிட்டு நம்ம அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை வாங்கிக்க முடியும். அவங்க பேசுறதுல இருந்து நிறைய உளருவாங்க, அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம குழந்தை இந்த ஸ்டே இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதாக பேசி awarness க்காக தான் பேசுறது. இது எதுக்காக பேசுறேன்னா, இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்த விஷயங்கள். இப்போ இந்த மாதிரி டிவியில் மீடியாவில் சம்டைம்ஸ் நான் இதெல்லாம் பார்க்க சொல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால உங்க கூட இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் ஏதாவது தெரிவிக்கணும்னா தெரிவிங்க. நான் என்ன பேசுகிறேன்றதுல கரெக்டாக பேசுகிறேனான்றதையும் நீங்களும் சொல்லுங்கள். Thank you.